வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். நீங்கள் பஜ்ஜி சாப்பிட்டு இருப்பீங்க, வாழைக்காய் சிப்ஸு சாப்பிட்டு இருப்பீங்க, வாழைக்காய் சூப்பு கூட குடிச்சிருப்பீங்க, வாழைக்காய் வறுவல் கூட சாப்பிட்டு இருப்பீங்க. ஆனால் வாழைக்காய் பொடிமா சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? வாங்க செய்வோம், சாப்பிடுவோம். நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காயில் மேலே லேசாக தோலை மட்டும் எடுத்தால் போதும், ஃபுல்லாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. லேசாக பாருங்கள், அந்த பச்சை இதை மட்டும் லேசாக எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு அந்த வாழைக்காயுடைய நுனி பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துக்கிறேன். நம்மை வாழ வைக்கும் காய் தான் வாழைக்காய்ங்க. வாழைக்காய் உடல் எடை குறைக்க உதவுது தெரியுங்களா? ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. எப்படி தெரியுமா? அதாவது இரத்த செல்களில் உள்ள குளுக்கோஸை உறிஞ்சுவதை தடுக்கிறது. இன்சுலின் ஹார்மோன் சுரப்பை அதிகரித்து இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்துகிறது. சத்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து கரையும் கரையாத நார் சத்துக்கள், அதாவது பெக்டின், இது வந்து கரையக்கூடிய நார் சத்து, ஸ்டார்ச் கூட இதில் இருக்குது. கரையாத நார் சத்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், ஜீரண மண்டலத்தை அடைஞ்சு அங்கே இருக்கிற நச்சுக்களை எல்லாமே வெளியேற்றி நம்ம கூட நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. வாழைக்காய் குறைந்த கிளைசிமிக் அளவை கொண்டுள்ளது. தோல் சீவிட்டேன். இப்போது இந்த வாழைக்காயை கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு உடனே அதை வந்து தண்ணியில் போடணும், இல்லாட்டி கருத்து போயிடும். பாருங்கள், இந்த தண்ணியில் அப்படியே அது மாதிரி போடுறேன். வாழைக்காயில் விட்டமின் ஏ சத்தும், விட்டமின் சி சத்து, அப்புறம் விட்டமின் இ சத்து, அப்புறம் விட்டமின் கே, அப்புறம் விட்டமின் பி சிக்ஸ் கூட இருக்குது. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை தண்ணியில் போட்டு ஸ்டவ்வில் வச்சு இப்போ அதில் கொஞ்சம் உப்பும் போடுறேன். உப்பு போட்டு வேக விடுறேன். பாருங்கள், நல்லா வேகுது. அப்படியே வெந்து ம நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ஆறட்டும். ஆற விட்ட பிறகு தான் நம்ம தொடவே முடியும், ரொம்ப சூடாக இருக்கும் இல்லையா? இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு அப்படியே கையால் மசிச்சு விடுறேன், வேறு ஒன்றும் பண்ணலைங்க. பாருங்கள், கையில் நல்லா மசிச்சு விட்டால் அப்படியே அந்த தோல் உள்ள சதை எல்லாமே ஒன்றா அப்படியே இதுவாகிடும். இப்போ அது மாதிரி நல்லா அதை மசி. பொட்டாசியம் சத்து இருக்கிறதுனால இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது, நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வலுப்படுத்துகிறது. இதில் கால்சியம் சத்து இருக்குது, எலும்புகளுக்கு பலம் தருது. அதாவது மூட்டு வலியெல்லாம் விரைவில் குணமாகும். அப்புறம் நமக்கு எதிர்காலத்தில் வந்து ஆஸ்டியோபொராசிஸ்லாம் வராமல் நம்மளை பாதுகாக்குது. விட்டமின் ஏ கண் பார்வை மேம்படுத்துகிற. பச்சை மிளகா, நான் இங்கே வந்து குடமிளகா இருந்தது, அதை வேஸ்ட் பண்ண வேணான்னு குடமிளகா போட்டிருக்கேன். அப்புறம் இஞ்சி தோல் சீவி துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு நல்லா நமக்கு வேண்டிய அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல வாணலி வச்சு வாணலியில் முதல்ல நெய் விடுறேன். நெய்யில் தான் நம்ம இப்போது தாளிக்க போகிறோம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது அந்த நெய் நல்லா பாருங்கள் உருக ஆரம்பிச்சிடுச்சு.
இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு தாளிக்க வேண்டியதாக ஒன்று ஒன்றா போடலாம் வாங்க. இப்போ முதல்ல நான் வந்து கொஞ்சமாக கடுகு போடுறேன். குட்டி பெருங்காயம் அப்புறம் வந்து வெந்தயம், இதை எப்படி தூள் பண்ணணுங்கிறது ஒரு வீடியோவும் போட இருக்கேன் பாருங்கள். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போடுறேன். ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற வெந்தயத்தூள் அதையும் இதில் கொஞ்சமாக போடுறேன். நிறைய போட்டால் அப்புறம் கசப்பு எடுக்கும். கொஞ்சமாக வெந்தயத்தூள் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் கொஞ்சமாக போட்டு அதையும் அதில் போட்டு நல்லா பொரிக்கிறேன். இப்போது அந்த இஞ்சி துருவி வச்சுருக்கிற இஞ்சியும் அதில் போட்டுட்டு கொஞ்சம் தீஞ்சு போகாமல் அப்படியே கொஞ்சம் அந்த கரண்டியில் லேசாக இது பண்ணி விடுறேன். இப்போது நான் நறுக்கி வச்சுருக்கிற அந்த பச்சை மிளகா பூராவும் அதில் போடுறேன். போட்டுட்டு இப்போ அதையும் நல்லா கரண்டியில் கிளறி விடுறேன். இல்லை நார்சத்து கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுகிறது. பொட்டாசியம் இதயத்தோட செயல்பாட்டை பாதுகாக்கிறது. பருப்பு இப்போது அதில் போடுறேன். போட்டுட்டு அது கொஞ்சம் கருகாமல் நல்லா அந்த நெய்யிலேயே வறுத்துக்கிறேன். நெய் ப பத்தலைன்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம், தப்பில்லை. இப்போ எனக்கு இது போதும், கரெக்டாக இருக்குது. பாருங்கள், முந்திரி பருப்பையும் நல்லா அதில் வறுத்துட்டேன். இதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி அதையும் அதில் போடுறேன். போட்டு எல்லாமே அந்த கருவேப்பிலை கூட அந்த நெய்யில் ரோஸ்ட் மாதிரி ஆன பிறகு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுறேன். மஞ்சள் தூள் போட்டு நல்லா அதை எல்லாமே ஒன்றாகிற மாதிரி கொஞ்ச நேரம் அப்படியே கிளறி விடுறேன். எல்லாமே நல்லா நெய்யில் நல்லா வதங்கியிருக்கு பாருங்க, தெரியும். இப்போது பிசைஞ்சு வச்சுருக்கிற அந்த வாழைக்காயை இப்போது நான் அதில் போடுறேன். போட்டுட்டு நல்லா அதை வந்து கரண்டியால் கிளறி விட போகிறோம். புற்றுநோய் எதிர்ப்பு பண்பும் வீக்க எதிர்ப்பு பண்பும் கொண்டிருக்கு. ஸோ உப்பையும் போட்டுறேன். நம்ம ஏற்கனவே காயில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கிட்டு பத்தலைன்னா அப்புறமா கூட போட்டுக்கலாம், தப்பு இல்லை. இப்போது உப்பு போட்டிருக்கோம், மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். இப்போ எல்லாம் அந்த தாளித்தது எல்லாம் இந்த வாழைக்காயோடு ஒன்றாகணும். அதனால் இப்போ என்ன செய்கிறேன், நல்லா கரண்டியில் ஸ்டவ்வை ஸ்லிம்மில் வச்சுட்டு நல்லா இப்போ கிளறி விடுறேன். இப்போது அந்த தாளித்ததும் அந்த வாழைக்காவும் நல்லா ஒன்றாகுது பாருங்கள். நல்லா அப்படியே கிளறி விடணும். கிளறி விட கிளறி விட எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி ரொம்ப நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கிளறி விட்டுருக்கேன். வாழைக்காயில் இருக்கிற அந்த ப்ரீபயாட்டிக் விளைவு வந்து குடலில் இருக்கக்கூடிய அந்த நல்ல பாக்டீரியாக்களை வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. நார்சத்து அதிகம் இருக்கிறதுனால மலச்சிக்கல் மிகவும் குறைகிறது. மலத்தை எளிதாக கழிக்க முடியும். வாழைக்காயில் ட்ரிப்டோபான் அப்படிங்கிற ஒரு புரதம் இருக்குது. இது வந்து நம்மால் நம் உடலால் இதை தயாரிக்க முடியாது. இந்த புரதம் வந்து அத்தியாவசியமான ஒரு அமினோ அமிலம். அது இது வந்து வாழைக்காயில் இருக்குது. இது என்ன ஆகுது அப்படின்னா, மூளையில் நடக்கின்ற சில ரசாயன மாற்றங்களை ஒழுங்குபடுத்தி நமக்கு அந்த பதட்டம், உணர்ச்சிகரமான அந்த மனநிலை இதெல்லாம் உண்டாக்காமல் தடுக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு கூட இது ஒரு நன்மை செய்கின்ற காயின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் நார்சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால நல்ல செரிமானமும் மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்க இது உதவுது. காய் முக்கியமாக நமக்கு இந்த பெருங்குடல் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. நம்ம வாழைக்காயை வாயுன்னு ஒதுக்கிடுறோம். உண்மையிலே காய்களெல்லாம் நம்முடைய நோய் தீர்க்கக்கூடிய ஒன்று. எதையுமே அளவோடு சாப்பிட்டா எல்லாமே நம் நோய் தீர்க்கும் மருந்தாக அமையும். அதனால் வாழைக்காயும் அளவோடு எடுத்துக்கிட்டு நோய் இல்லாமல் வாழ. சுவையான பொடி மாஸ் ரெடி. பாருங்க, வாசனை கம கம கமன்னு இருக்குது. இதை ரசம் சாதம், தயிர் சாதம், ஏன் சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாழைக்காயில் நிறைய ரெசிபிகள் போட இருக்கேன், பாருங்கள், பயன் பெறுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.